மட்டக்களப்பு மண்முனைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட காங்கேயனோடை கிராமத்திலிருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரையான பஸ் சேவை வீதி புனரமைப்பின் காரணமாக கடந்த பல வருடங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு செல்லும் மக்கள் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற பின்னரே பிரதான வீதியிலிருந்து பஸ்ஸில் பயணிக்க வேண்டிய நிர்பந்தத்தை எதிர்நோக்கியிருந்தனர். குறித்த புதிய பஸ் சேவை காங்கேயனோடை, ஆரையம்பதி, காத்தான்குடி ஊடாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரை முன்னெடுக்கப்படுகின்றது. புதிய பஸ் சேவை ஆரம்ப நிகழ்வில் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
தொடர்ச்சியாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த விடயம் இன்றைக்கு எங்களால் செயற்படுத்தக்கூடியதாக இருந்தது. போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கின்ற பிமல் ரட்நாயக்க அவர்கள், அவரிடம் நாங்கள் இந்த முறைப்பாடினை மேற்கொண்டிருந்தோம். அவரின் பணிப்புரைக்கு அமைய சிடிபி நிறுவனத்தினால் உடனடியாக இந்த சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கென தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.